கடலெல்லாம் கூட வச்சுக்கணும் வரும். நீங்க அங்க சர்ச்சுகளை போய்
சேர்ச்சிலான் இருக்கிறோம்.
ஆறுனா இருபத்தி நாலு இருபத்தி நாலு கீழே இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு.
ஆ, இந்த அளவு வந்துட்டா?
ஓ, அதான் நேற்று வண்டி இங்கே போடும்.
இன்னொரு விடயம் நான் எல்லாட்டையுமே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. இன்றைக்கு theepa எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே தான் நிற்கிறேன். இப்போ யாழ்ப்பாண டவுனில் நிலவரம் என்னன்னு உங்களுக்கு காட்டணும் கண்டிப்பாக. ஏன்டா அதிகாலையிலேருந்து இப்போ மட்டும் தொடர்ந்து வேலை திட்டம் தான். ஏன்டா ஒவ்வொருத்தராக மாறி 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 ஃபோன் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல இவ்வளோ பாதிப்பு இருக்குது, நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியும், என்ன உதவி திட்டம் செய்ய முடியுமென்று நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ மார்னிங்லேருந்து அவங்களையே சந்திச்சு கொண்டிருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ ஒவ்வொரு இடமா கொண்டே கொடுத்துட்டு காணொலிகளை எடுத்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, எது சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்க இல்லாத சூழ்நிலை தானே இப்போ இந்த நேரத்தில். அப்போ அதனால எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு கணக்கு வழக்குகளை காட்டலாம், பில்லை தரலாம். ஆனால் காணொலிகளை வந்து பெருசாக எங்களால் உடனடியாக போட்டு கொண்டிருக்க இயலாது என்றது எல்லாத்தையுமே சொன்னோம். அப்போ அவங்க ஓகே பரவாயில்லன்னு சொல்லியிருந்தவங்க. ஏன்னா உண்மையான நிலை எல்லாருக்குமே தெரியும் தானே. இப்போ இரவு நேரத்தில் கொண்டே கொடுக்குறது, பகல் நேரத்தில் கொடுத்து போட்டு உங்களுக்கு என்ன என்ன மாதிரி என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்கவும் இல்லாத நிலைமை. இது இப்போ ஒரு அவசரத்துக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற மண்டபடியா. அப்போ அதனால இன்றைக்கு காலையிலேருந்து இப்போ மட்டும் நிறைய வேலை திட்டங்களை முடிச்சுட்டு நிறைய பேர் கோள்களுக்கு நிறைய உடனே உடனே என்னால் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தேன்னா. ஆனால் இன்னொரு விடயம் நான் எல்லாட்டையுமே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் இரவுலேருந்து கால் பண்ணி கொண்டு இருந்தீங்க. நான் வீட்டை போய் படுக்கேக்க மூன்று மணி. அப்போ மூணு மணிக்கு படுக்கேக்க போன சத்தியமாக சைலண்டில் போட்டு படுத்துட்டேன், என்னால் இயலாது. அப்போ அதனால நிறைய பேரை கோலை நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. அதே நேரத்தில் நிறைய உதவிகளை எடுத்துக்கொண்டு நான் ஒழுங்காக செய்யாமல் இல்லை எங்கேயாவது ஒரு உதவியை விட்டுட்டேன்டா கூட அது வந்து டக்குன்னு ஹேண்டில் பண்ணிடலாம் போயிடும் இந்த நேரத்தில். இப்போ நிறைய உதவி திட்டங்களை எடுத்துட்டு அதை சரியாக செய்து முடிக்கணும். இப்போ உடனடியாக உடனடியாக கொண்டே கொடுக்கணும். சிலதுகள் வந்து தாமதமாக செய்ய வலிக்கிட்டா பிறகு அது ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்கணுன்றதுக்காக நிறைய உதவி திட்டங்களை எடுக்கல. அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி என்ன பொருள் வேணும் என்றெல்லாம் கேட்டிருந்தீங்க. அப்போ நான் நிறைய பேருக்கு சொன்னேன், நீங்கள் காசாக தாரதை விட என்ன இப்போ நான் ஒவ்வொரு இடங்களுக்கு போய் சந்திச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ அதிலும் பார்க்க நீங்கள் காசாக என் கையில் தாரதிலும் பார்க்க நீங்கள் வந்து எனக்கு என்ன பொருளாக தரையிலுமோ அதை தாங்கன்னு சொன்னதுக்கு நாங்கள் நிறைய பேர் எங்களோட வீட்டையே கொண்டு வந்து நிறைய பொருள்களை இறக்கியிருந்தாங்க. அப்போ அதெல்லாம் யாருக்கு கொடுத்தோம்ன்ற காணொலிகள் எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்காக வர்றது காத்துட்ருக்கு.
இதில் ஐம்பது கேஸும்.
ம்
அடுத்து அங்கே முன்னுக்கு ஏழு லிட்டரில் ஐம்பது போத்தல்.
ஏழு லிட்டரில் ஐம்பது போத்தலும் அஞ்சு லிட்டரில் ஐம்பது கேஸும்.
ஆமாம்.
நீங்க சரியா இடத்த சொல்லுங்க, உங்களோட இடம் எதுண்டு.
ஆறுனா இருபத்தி நாலு இருபத்தி நாலு கீழே இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு ரெண்டும் ஐம்பது.
நாற்பது
இதில் வேறுங்க அது பத்து ஐம்பது. அந்த அடுத்த இது பெட்டியாக தான் கிடக்கு.
நாலு
அதுக்கு இருபத்தி நாலு யூனிட் இருக்குது பார்த்தீங்கன்னா.
எல்லாம் பெருசு தான் இறக்கிருக்கீங்களா?
ஏதாக்கா?
ஏழு
இல்லை இல்லை, இது வேறு அது வேறு. இது அஞ்சு லிட்டர், அது ஏழு லிட்டர்.
ஆ ஓகே. ஏழு லிட்டரும் அஞ்சு லிட்டரா?
ஓ
ஏழு லிட்டர் எத்தனை? அஞ்சு லிட்டர் எத்தனை?
இதில் ஐம்பது போத்தல்,
ஓ, அஞ்சு லிட்டர் ஏழு லிட்டரில் ஐம்பது போத்தல்.
ஐம்பது போத்தல்.
ஓ
இதில் இருநூறு போத்தல் வரும்.
இருநூறு போத்தல் என்ன?
ஓ ஓ
ஐம்பதும் இருநூறு போத்தலும் நாலு பட்டி பிஸ்கெட்டும்
இல்லை இல்லை, மூணு பட்டியும் இருபத்தி நாலு பீஸ்.
ஆ மூன்று பட்டியும் எல்லாமே இந்த சின்ன பேக்கெட் இதுதானே?
இருபத்தி நாலு இது. ஓ இதான்
ஆ ஓகே. மற்றது பாய் தரேன் இல்லையா?
பாய் கொண்டு வரது.
சரி ஓகே.
ஓகே.
எத்தனை பாயம் இருக்கு? பத்து முப்பது பாய்.
ஓ நேற்று வந்திருந்தீங்கன்னா இப்படி
இல்லை இல்லை
ஆ
இல்லை, இப்போ ஓடு அப்படியே கொஞ்சம் வத்திட்டு
இது அக்கா
லைட்டை நிப்பாட்டிக்கிறாங்க.
உங்களுக்கு எல்லாம் தண்ணி ஏறி இருக்கு என்ன?
ஓ
மேலே வந்துட்டா தண்ணி?
உள்ளுக்கு
அது இப்போதான் இப்போதான் வத்தி இருக்கு அப்படியே.
எல்லாம் நாளை தான் கழுவுவோம். ஓ
இதுகளை எல்லாம் நினைஞ்சிட்டேன். இந்த மட்டத்துக்கு நின்று.
ம்
எல்லாம் சும்மா அள்ளி வச்சுக்க உடுப்பெல்லாம் நினைஞ்சு
இதில் எந்த மட்டத்துக்கு நின்ற தண்ணி?
இந்த ரெண்டாவது அல்மாரி இது தட்டுக்கு.
ஆ, இந்த அளவுக்கு வந்துட்டா?
ஓ அதான் நேற்று அள்ளி இங்கே போடும்.
அப்படி. ம்.
ம் எந்த மட்டத்துன்னு இருக்கா?
ஓ
தீபா, அங்கே தெரியுதா எதிர?
ஓ, அந்த ஈரம் காஞ்சிருக்கு பார்.
ம், ஓ, என்னடா
அந்த ஈரம் காஞ்சதுக்கு மேலே தண்ணி.
இன்றைக்கு விடியே நின்று வேணடா. வாங்க,
இப்போதான் கொஞ்சம் பத்தினது, இப்போதான் கொஞ்சம் பத்தி கிடக்கு. இப்போ இந்த கஞ்சல் எல்லாம் அள்ளி குப்பை வண்டில் வா மிஷின் அள்ளி போடும்.
கரண்ட் சாமான்கள்லாம் தூக்கி மேலே வச்சுட்டீங்களா? ஃபேன் எல்லாம்
ஓ வச்சு நாளைக்கு சேர்ச்சு சேர்ச்சு நடக்க போதானே. அப்போ நாங்கள் கழுவி நாங்கள் வரணும் தானே.
சட்டி பானி எல்லாம் அப்படியே
நீங்கள் கழுவிட்டீங்களா?
நாங்கள் கழுவி
மிதந்து இப்போதான் கழுவி வச்சுக்கிற சட்டி பானி எல்லாம் தண்ணியோட போய்
வே கழுவே இல்லை வந்தாலும்.
ம்.
இப்போ எத்தனை குடும்பம் இப்படி இதுக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
நாங்கள் மூன்று பேர் வா நாங்கள் அங்கால
மூன்று தான் அங்கால ஒரு மணி வீட்டுக்காரங்க.
மூணு குடும்பம். மிச்ச குடும்பம் எல்லாம் தண்ணி வத்திட்டு.
இதுதான் அந்த குளத்து தொடக்கத்தில் இருக்க இது.
ஓ
அங்கால அப்படியே குளம் இல்லை.
ஓ குழம்பு இருக்காங்க.
குளமோ
இதுக்கு அங்கால வீடு எதுவும் இருக்கு இல்லையே?
ஒரு வீடு இருக்கு.
ஒரு வீடு இருக்கு அத்தை அவன்
அவ எல்லாம் எடுத்துட்டீங்க. அந்த மூணுல உண்டா? அது
சரி, அவன்டே போகுது.
அந்த மூ ம்
ம், அவன்ட கொஞ்சம் மத்தியாரம் கொஞ்சம் பிரச்சனை.
உயர்ந்த
உயரமோ
இப்ப நீங்க அங்க சர்ச்சுகள்ல போய் மாறி
சேர்ச்சிலாம் இருக்கிறோமோ?
சேர்ச்சிலான்னு இருக்கு படுக்கிறோம்.
ஆ
உங்களுக்கு முன்ன தண்ணி வந்து
ம்.
எங்களை முதல் தண்ணி வந்தது. எங்களை தான் முதல் வந்தது. இந்த குளத்துக்கு வந்தது தண்ணி. கடல் எல்லாம் அங்க வச்சுக்கிறான் வேற.
ஆ உயர்த்தி இருக்கு என்ன?
ம் கடல் எல்லாம் அப்படி வச்சுக்கிறாங்க. மேல எல்லா அலுமாரிகளுக்கு மேல சாமான்கள் இன்றைக்கெல்லாம் கழுவி தள்ளி நல்லா பிரிச்சு.
ஆ இன்னைக்கு கழுவிட்டீங்களா?
ஓ இன்னும் கழுவோம்.
உயர்த்தி இருக்கிறீங்க.
ம் எல்லாம் தண்ணி தான்.
சரி.
Thanks. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மழை வந்து சரியாக குறைஞ்சிருக்கு. இப்போ அந்த மழை குறைஞ்சதுக்கு பிறகு வந்து இப்போ இந்த வீதிகளில் இருந்த நீரெல்லாம் வடிஞ்சோடி கொண்டிருக்கு. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நீர் மட்டம் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்டா இப்போ நேற்று வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே இப்படி மழையாக இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லியிருந்தோம். எல்லாரும் பயந்து கொண்டிருந்தாங்க. நிறைய புலம்பெயர்ந்த உறவுகள் உதவி செய்யணும் செய்யணும்னு ஓடி வந்தீங்க முன்னுக்க. அப்போ அவங்களுக்கு வந்து இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்குது, நாங்கள் எல்லாம் சேஃபாக இருக்கிறோம், நீங்கள்லாம் யோசிக்காமல் இருங்கன்னு சொல்லத்தானே வேணும். அப்போ அதுக்காக தான் இந்த காணொலி, உங்களுக்காகவே இந்த காணொலி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இப்போ ஓரளவு தண்ணி வத்திட்டு, ஆனால் அந்த வீடுகளுக்குள்ள இருக்க தண்ணி இருக்குது இந்த, ஆனால் சேஃபாக இருக்கலாம். ஆனால் இப்போ என்னென்னா நிறைய இடங்கள்ல வந்து முகாம்களில் இருக்கிறாங்க. அதாவது நிறைய இடங்கள்ல வந்து ஸ்கூல்களுக்கு மாறி இருக்கிறாங்க நிறைய பேர். அப்போ அந்த ஸ்கூல்களில் மாறி இருக்கிறவங்க வந்து இப்போ இதுக்குள்ளே வந்து இருக்கே இல்லை. அது ஏன்டா இனி இந்த தண்ணி வடிஞ்சு போனதுக்கு பிறகு தான் இந்த இடங்களுக்கு வரலாம். இப்போ இது நல்லூர் வீதி, ஏண்டா அதையும் சொல்லி ஆகணும். நேற்று இதுக்குள்ளே வெள்ளம் வந்துட்டு மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து போயிட்டாங்கன்றதை நாங்கள் உடனடியாக ஒவ்வொரு காணொளிகளையும் காட்டி கொண்டிருந்தோம் நாங்கள். அப்போ அதில் நிறைய பேர் பயந்து கொண்டே இருந்த நீங்கள் எங்களோட மக்களுக்கெல்லாம் என்ன நிலையண்டு. ஆனால் இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ இங்கே மழையும் இல்லை, சூறாவளி காற்றும் இல்லை. உண்மையாகவே இப்போ யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே எல்லாமே அமைதியாக இருக்குது. ஆனால் கேகேஎஸ் அந்த கடற்கரை சைடெல்லாம் நிறைய காற்று வீசுதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ யாழ்ப்பாண டவுன் நல்லூரை பொறுத்தளவில் இந்தியாவில் சைட்டெல்லாம் அமைதியாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா இங்கே தண்ணி வத்தலை. இங்கே பாருங்க, தண்ணிகள் தான் வத்தையில, அப்படி அப்படியே கடைக்குள்ளே தண்ணி எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ மழை பெய்யல, அமைதியாக இருக்குது. அப்போ அதை கண்டிப்பாக நான் காட்டணும். இந்த பாருங்க, இப்படி நல்லூர் பின்வீதி முன்வீதியில் இருக்கிற தண்ணிகள் மட்டும் வத்தையில. இங்கே அதையும் தாண்டி இந்த சண்டிலிப்பாய், மானிப்பாய் அந்த சைடில் இருக்கிற தண்ணி வத்தேல, மற்ற அந்த காக்கைத்தீவு அந்த சைடில் இருக்கிற தண்ணியும் இன்னும் வத்தேல. நிறைய இடங்கள்ல இருக்கிற தண்ணிகள் வந்து வத்தேல. வீடுகளுக்குள்ளே இன்னும் தண்ணி இருக்குது. ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வெயில் அடித்தா தான் அந்த தண்ணியெல்லாம் வத்து. அப்போ அதனால நிறைய மக்கள் வந்து ஸ்கூல்களில் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கிறவங்க வந்து ஸ்கூல்களில் தொடர்ந்து இருக்க இயலாதுன்ற காரணத்தால் சொந்தக்காரரோட வீடு அப்படின்ட்டு இடம்பெயர்ந்து கேட்டு இருக்கிறாங்க. அதாவது பகலில் வந்து முடிஞ்ச அளவு தங்கட வீடுகளில் இருக்கிறாங்களாம். ஆஹ் இரவானோன்னு சொந்தக்காரரோட வீட்டை போய் படுக்கிறது அப்படின்னு இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதான் சொன்னேனே, எங்களால் முடிஞ்ச அளவு இன்றைக்கும் உதவி திட்டங்களை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கும் உதவி திட்டங்களை செய்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறோம். ஏண்டா இன்னொரு முக்கியமான விடயம், என்னால் முடிஞ்ச அளவு யாழ்ப்பாணத்துக்குள்ளே, அதாவது யாழ் மாவட்டத்துக்குள்ளே எங்கெங்கே போகணுமோ எல்லா இடமும் போயிட்டு உடனடியாக அவங்களுக்கு தேவையான உதவி திட்டங்கள் எல்லாத்தையுமே செய்து முடிச்சிட்டேன். இப்போ நான் இனி வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் mannar மாவட்டத்துக்கு போக போகிறேன். இன்றைக்கு வந்து முடிஞ்சளவு யாழ் மாவட்டத்துக்குள்ளே உதவி திட்டங்களை செய்து முடிச்சிட்டேன். நாளைய தினம் வந்து mannar மாவட்டத்துக்கு போக போகிறோம். ஏன்னா மன்னாருக்குள்ளே தான் நிறைய உதவி திட்டங்கள் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா நல்லூர் முன்வீதி இந்த பாதையிலெல்லாம் தண்ணி இல்லை, தண்ணி வற்றிட்டு தொடர்ந்து இப்படியே மெயின் ரோட் மட்டும் போய் பார்ப்போம். ஓரளவு கண்டிப்பாக காட்டுவோம் எல்லாருக்கும். ஏன்னா நேற்றைய தினம் நாங்கள் உடனே பதிவிட்டிருந்தோம், நாங்கள் இந்த வீதியால் பயணிக்கிறவங்க வந்து பாதையை வேறு வீதியால் பயணிங்கன்னு சொல்லி. இப்போ அதுக்காக தான் உங்களுக்கு இந்த காணொளி இந்த இரவு நேரத்துலையுமே நான் எல்லாத்தையும் சேர்த்து நாளைக்கு போடுவோம்னு நினச்சேன். ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ வீதிகளெல்லாம் எப்படி இருக்குது, இங்கால மழை இல்லைன்றதை கண்டிப்பாக நாங்கள் தெரிவிக்கணும். ஏன்னா நேற்று எல்லாருமே உடனுக்குடன் இங்கே மழை, புயல், காற்று, நிறைய பேர் இடம்பெயர்ந்து போயிட்டாங்கன்னு சொன்னதுலேருந்து நிறைய பேர் யோசிச்சு கொண்டே இருப்பீங்க. இப்போ எங்களை இப்போ நேற்றைய தினம் வந்து நாங்கள் இந்த வீதியால் பயணித்து இந்த வீதியால் பயணிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக மாற்று வீதியை பயன்படுத்துங்க. ஏன்னா இங்கே அந்த இடம்பெயர்ந்த மக்கள் வேறு வேறு பாடசாலைக்கு போயிருக்கிறாங்கன்னு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா நிறைய பேர் colombo அப்படியெல்லாம் எடுத்து காய்ச்சிருந்தீங்க. இப்போ எப்படி இருக்காங்கள நிலவரம் மண்டெல்லாம். அப்போ அவங்களுக்காக தான் உண்மையாகவே திருப்பியும் எடுத்து போடுறேன். இப்போ வந்து நல்லாவே தண்ணி வடிஞ்சிட்டு, நிறைய இடங்கள்ல தண்ணி வடிஞ்சிட்டு, ஆனால் இப்போ என்னென்னா நிறைய இடங்கள்ல காற்று வீசி கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கடற்கரை சைட்டில் வந்து கடல் அலையெல்லாம் அதிகரித்து வீசி கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கடற்கரை சைட்டெல்லாம் எப்படியுமே காற்றா தானே இருக்கு. அப்போ அது காற்று இந்த முறை கூடன்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. மற்றபடி இப்போ நல்லூர் டவுன் அதுகளை பொறுத்தளவில் ஓரளவு அமைதியாகவே இருக்குது இது வரைக்கும். ஆனால் இரவு நேரத்தில் என்ன நடக்குமென்று சொல்ல தெரியலை. இப்போ நான் எந்த ரோட்டை காட்டுறேன்னா செம்மணி ரோட்டை காட்டி கொண்டிருக்கேன். காரணம் என்னென்னா செம்மணி ரோட்டால் பயணிக்க வேணாம்னு நேற்றே உங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அதனால தான் செம்மணி ரோட்டையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் இருக்கிற அந்த தண்ணி போஸ்ட்டுக்கு மேலால் தண்ணி இருந்துச்சு நேற்று. இன்றைக்கு ஓரளவு நல்லாவே குறைஞ்சிட்டு எல்லாம். இந்த ரோட்டை பாருங்க, நேற்று இந்த பாதையெல்லாம் பாவிக்கவே இல்லாது, இந்த பாதையெல்லாம் முற்றாக மூடப்பட்டிருந்துச்சுன்னு தான் சொல்லணும். என்றதால வேற இல்லை, தண்ணி அவ்வளோதுக்கு இருந்துச்சு. வாகனங்களெல்லாம் மாற்று பாதையை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தது. நேற்று நல்லூர் முன்வீதி பின்வீதி அதெல்லாம் பயன்படுத்தவே இல்லாத, அதோடு சேர்த்து செம்மணி வீதி, அங்கால அந்த சிராம்பியடி வீதி என்று சொல்லுவாங்க யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே இருக்குது அது, மற்றது அந்த செல்லா செல்வா தியேட்டரோ அது அந்த வீதி, அதெல்லாம் பயன்படுத்தவே இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கு ஓரளவு எல்லாம் பயன்படுத்தலாம். இப்போ பேச போகிறீங்க இரவு நேரத்தில் இந்த வேலை தேவையாண்டு எல்லாரும் கேட்க போகிறீங்க. என்னென்னா காலையிலேருந்து ஒரே வேலை திட்டங்களாக ஓடி திரிஞ்சபடியாக இப்போ தான் இதை எடுத்து போடணும் மட்டும் யோசிச்சு கொண்டே இருந்தேனா. உடனடியாக எல்லாருக்கும் இந்த நிலை என்று சொல்லியிருந்தேன்னா இப்போ அதுலேருந்து ஓரளவு நாங்கள் எல்லாம் வெளியில் வந்துட்டோம்ன்றதையும் அறிவிக்கத்தானே வேணும். ஏன்னா நிறைய பேர் இப்பயும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, இப்போ எப்படி இருக்குது காலம், இல்லை மழையா இல்லையா என்ன மாதிரி என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அப்போ அதுக்காக தான் எல்லாருக்கும் இது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஆச்சு. ஓகே, இதுக்கு பிறகு தான் இந்த காணொலியை முடிச்சுட்டு நான் டவுனுக்கு போயிட்டு திருப்பி வீட்டை போகணும். அப்படி இன்றைக்கு வீட்டை போய் சேர்றதுக்கு பதினோரு மணி ஆயிரம் போல் தெரியுது. நாளைய தினம் வந்து mannar மாவட்டத்துக்குள்ளே களத்தில் குதிக்க போகிறோம்னு சொல்லணும். ஏன்னா மன்னாருக்கு நிறைய சேத சேதங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பங்கு தேவையான உதவி திட்டங்களை செய்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாகவே திரும்ப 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 எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கொண்டிருந்தீங்க, என்ன உதவி வேணும் என்ன உதவி வேணும்னு கேட்டீங்க. என்னால் வந்து எல்லாருக்கும் தேவையான பொதிகளை என்னாலேயே வாங்க முடியாதுன்றபடியாக நிறைய பேர்ட்ட சொல்லியிருந்தால் நீங்களாக வாங்கித்தாங்கண்டு அதுக்கும் மனம் வந்து நிறைய பேர் வாங்கி தந்திருந்தீங்க. நிறைய பேர் பொருட்களை எல்லாத்தையுமே கொண்டு வந்து வீட்டையே இறக்கி வச்சுருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே நன்றி உங்களுக்கு. நாளைய தினம் தொடர்ந்து mannar மாவட்டத்துக்கான உதவி திட்ட வேலைகள் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு காணொலியாக போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருங்க. அதே நேரத்தில் இப்போ வந்து யாழ்ப்பாணம் அமைதியாக இருக்குது. ஆனால் இப்போ இரவில் சில வேளை காற்றடிக்கலாம். ஆனால் மழை பெய்கிற மாதிரி தெரியலை. ஆனால் இருந்தாலும் வானம் மேலே அப்படியே பாருங்கள், வானமெல்லாம் அப்படியே ஒன்றுமே இல்லை, வெள்ளியெல்லாம் இல்லை, அப்படியே இருக்குது. அது பாட்டுக்கு பேசாமல் இனி போக போகத்தான் தெரியும் என்னாண்டு. ஆனால் இருந்தாலும் ஒவ்வொரு இடங்கள்லையும் கொஞ்ச நேரத்தில் புயல் வரப்போகுது, கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. சில வேளை வரலாம், சில வேளை வராமலும் இருக்கலாம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இப்போ இங்கத்தைய நிலவரத்தை பொறுத்தளவில் மார்னிங்லேருந்து நல்லூருக்குள்ளே மழை தூறிக்கொண்டே இருந்துச்சு லைட்டாக. ஆனால் அவ்வளோ பெரிய மழையாக இருக்கே இல்லை. இப்போ பின்னேரத்தில் அது அப்படியே சரியாக குறைஞ்சிட்டு அந்த அதிகளவான மழை இல்லாதபடியாக தான் நிறைய இடங்களில் தண்ணி வழிஞ்சோடிட்டு. ஆனால் தயவு செய்து சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், செம்மணீர் வீதியை தயவு செய்து பாவிக்காதீங்க. ஏன்னா நான் வரைக்க ஓரளவு தண்ணி குறைஞ்ச மாதிரி இருக்குது, ஒரு சின்ன துண்டுக்குள்ளே நிறைய தண்ணி இருக்குது. அப்போ தயவு செய்து அந்த வீதியை பாவிக்காதீங்க. ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் பைக்கில் வந்து அவங்களோட ப்ளஷர் பைக் வந்து பல அந்த தண்ணி வந்து சைலன்சருக்குள்ளே போயிட்டு அப்படியே அதே இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. பிறகு அந்த இடத்துல நின்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யாருமே வராட்டிக்கு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல தனியாக தான் நிற்கணும். இதனால நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணும். அப்போ ஒவ்வொரு பாதைகளையுமே பயன்படுத்திக்க பார்த்து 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 பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த காணொலி. நல்லூர் முன்வீதி பின்வீதி எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். செம்மணி பாதையை இப்போ பாவிக்காதீங்க, இந்த இரவு நேரத்தில் கடைசி மட்டும் பாவிக்காதீங்க, அந்த பாதை வேணாம் உங்களுக்கு.
மற்றும்படி டவுனுக்குள்ளே எல்லாமே நார்மல் ஆகி கொண்டு இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற கிராமங்கள் வந்து சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ அதுக்குள்ளே பயணிக்கிறது தான் கஷ்டமான வேலை. இப்போ அங்கே உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் இருந்தால் கேட்டு போட்டு அந்த பாதையால் வரலாமாண்டு எல்லாம் கேட்டுட்டு போங்க. அந்த இப்போ உங்களோட கழிச்சு கொண்டிருக்கே என் ஃபோன் அடிச்சு கொண்டே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் உதவிக்காக அடிச்சு கொண்டிருக்கிறீங்க, நிறைய உதவி திட்டங்கள் வாங்கலாம். மற்றது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நேற்றைய தினம் இன்றைய தினம் ஃபுல்லாக வந்து யாழ்ப்பாணத்தில் உதவி திட்டங்களை செய்திருந்தோம் நாங்கள். நாளைய தினம் வந்து mannar மாவட்டம், நாளன்னைக்கு வந்து kilinochchi மாவட்டம். அப்போ மூன்று இடங்களிலையுமே தொடர்ந்து மூன்று நாட்கள் வந்து உதவி திட்டங்களை செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோன்றபடி. ஏன்னா kilinochchi யில் முருகண்டி சைட்ல எல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு தகவல் வந்திருக்கு எங்களுக்கு. இப்போ அங்கெல்லாம் ஒழுங்குபடுத்தி உதவி தருவீங்களான்னு கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் கண்டிப்பாக உதவி தாரோம்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ அதனால தொடர்ந்து உதவி செய்ய விரும்புகிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எனக்கு காசாக தான் அனுப்பணும்னு யோசிக்காதீங்க. உங்களால் வந்து பொதிகள் வாங்கி தர முடியுமெண்டா எத்தனை பொதி உங்களால் தர முடியுமென்றதை எங்களுக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி கதைங்க. என்ன இப்போ ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா பொதி, ஒரு ஆளுக்கு நாலாயிரம் ரூபா பொதி, ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா பொதின்னு கொடுக்க இயலாது. அப்போ அதை விட எல்லாருக்கும் ஒரே மட்டமாக எவ்வளோ பொதி கொடுக்கலாம்னு பார்த்து காய்ச்சி கழிச்சு அந்த வேலை திட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம்ன்றதுக்காகத்தான். ஓகே, திருப்பி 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 எல்லாருக்குமே சொல்லி கொண்டிருக்கிறேன். கோடான கோடி நன்றிகள். உடனுக்குடன் எல்லாருமே உதவி செய்யணுமென்று முன் வந்ததுக்கு. நேற்று வந்து என்னால் பார்க்க இயலாது, யாராவது உதவி செய்ய போகிறாங்களா இல்லையான்னு ஃபோன் பண்ணி கதைக்க இயலாது. நான் திடீரென்று வழியில் வழிகிற மக்களெல்லாம் இப்படி இருக்கிறாங்களே, இதுக்கு பிறகு பார்த்து கொண்டிருக்கலான்னு தான் நேற்று உடனடியாக களத்தில் குதிச்சுனாங்க. ஆனால் அந்த வீடியோவை போட்ட உடனே ஃபோனை வீடியோவை பப்ளிஷ் பண்ணிவிட்டு ஃபோனை பெட்டில் வச்சுட்டு நான் நித்திரியா போகிற கொஞ்ச நேரத்தில் ஃபோன் கிரு கிருன்றது திருப்பி எழும்பி சைலண்டில் போட்டு படுத்தேன். மன்னிச்சு கொள்ளுங்க, ஏன்னா மூன்று மணிக்கு படுத்தபடியா. சரி, ஓகே ஓகே நானே நிறைய நேரம் காய்ச்சி கொண்டிருக்கையில தொடர்ந்து தொடர்ந்து காணொலிகளை நாளைக்கு பார்ப்பேன். கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருங்க. Okay, bye.